ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதே ஃபார்மை நீ வந்து கண்டினியூ பண்ண அப்படின்னா கண்டிப்பாக நீ தான் வந்து T twenty world கப்பில் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் அப்படின்னு rohit sharma rishabh pant வந்து சப்போர்ட் பண்ணி வந்து பேசியிருக்காருங்க. இன்னும் வந்து அந்த கீப்பர் யார் அப்படிங்கிறதுக்கான விடை வந்து இன்னும் வந்து தெரியலை. ஏன்னா வந்து கீப்பர் அந்த டஃப் பட்டியலில் இருந்த இஷான் கிஷன் இப்போ வந்து வெளியில் வந்திருக்காரு. கேஎல் ராகுலை கீப்பிங் பண்ண வைக்கலான்னா அவர் வந்து சரியாக வந்து பண்ணுறது கிடையாது. துருவ் ஜோரல் இப்போ வந்து நல்லா சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில் வந்து rishabh pant, Sanju Samson இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. இப்போ வந்து rishabh pant கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நிலை தேறி வந்து பழைய ஃபார்முக்கு வந்துட்டு இருக்காரு. தொடர்ந்து வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதிரடியாக பல ஷாட்ஸை பார்த்தீங்கன்னா rishabh pant வந்து ஆடுறாரு. அந்த ப பழைய பவர் ஹிட்டிங், அந்த சிக்ஸ் அடிக்கக்கூடிய அந்த மாதிரி ஷாட்ஸ்லாம் வந்து திரும்ப வந்து அடிக்கிறாரு. தொடர்ந்து கீப்பிங்க்கான ப்ராக்டிஸையும் வந்து rishabh pant வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதை அப்படியே ஐபிஎல்ல காமிச்சார் அப்படின்னா போதும், நம்ம நமக்கு வந்து ஒரு அதிரடியாக ஆடக்கூடிய ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வந்து திரும்ப கிடைச்சிருவாரு. அப்போ பண்டினுடைய அந்த ஒரு ஷார்ட்ஸை அவருடைய ப்ராக்டிஸை பார்த்துட்டு ROHIT வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. எனக்கு ரொம்ப திரும்ப உன்னை நீ பேட்டிங் ஆடுறதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்கு. இதே மாதிரியே நீ வந்து கண்டினியூ பண்ணு, கொஞ்சம் பழைய ஃபார்முக்கு நீ வந்து திரும்பிட்ட அப்படின்னா நீ தான் வந்து விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப் பண்ட்டை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி rohit sharma வந்து பேசியிருக்காரு. நன்றி.